Hello நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆன்லைனில் வந்து எப்படி நம்ம LLRக்கு வந்து அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான வெப்சைட்டு இந்த லிங்க் தான். இந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இதில் போய்ட்டு நீங்கள் எப்படி ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம அந்த ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டேப் இருக்குது பாருங்கள். இந்த டேபை கிளிக் பண்ணிங்கன்னா அது மாதிரி நீங்கள் மூவ் பண்ணீங்கனாலே இது மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். இதில் வந்து first option vehicle related, permitted related, அடுத்தது driving licence ரிலேட்டட் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ இது மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். இப்போ இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து செலக்ட் ஸ்டேட் நேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்குது பாருங்க. கீழே செலக்ட் ஸ்டேட் நேம்ன்ற இடத்துல கிளிக் பண்ணி நம்மளுடைய ஸ்டேட்டு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்கன்னா இப்போ இது மாதிரி issue of learners licence, updation of mobile number in LLR இது மாதிரிலாம் வந்து காமிக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னா லேர்னர்ஸ் லைசன்ஸ் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. Application for new learner licence இருக்கு. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிக்கிட்டு இப்போ கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா இப்போ ஜென்ரல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா applicant does not hold any driving learner licence issued in India. உங்க கையில் வந்து அப்படி லைசன்ஸ் ஏற்கனவே ஏதாவது இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. Suppose applicant hold driving licence சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா வராது. ஹோல்டு லேர்னர் லைசன்ஸும் கொடுக்காதீங்க. மேலே ஃபர்ஸ்ட் இருக்கிறத இந்த ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு இங்கே ஜென்ரல் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயே டிப்ளமேட்டிக்ஸ், ஃபாரினர்ஸ், ஓசிஐ, டிவ்யாங்னா வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, இது மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மென்லாம் இருக்குது. இதில் ஜென்ரல்ன்றதை கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்துக்கோங்க. ஜென்ரல்ன்றதை சப்மிட் கொடுத்துட்டு மறுபடியும் சப்மிட் வியா ஆதார் ஆத்தென்டிகேஷன் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஆதாரில் பதிவு பண்ண நம்பருக்கு ஓடிபி வரும். அதை வச்சு தான் நம்ம இதை அப்ளை பண்ண முடியும். இப்போ அந்த சப்மிட் வியா ஆதார் ஆத்தென்டிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணிட்டு சப்மிட்ன்றதை கொடுத்துக்கிறேன். சப்மிட்ன்றதை கொடுத்தோம்னா இப்போ அடுத்தது என்ன, if your mobile number has been changed, please get the new mobile number linked updation through Aadhaar அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி இருக்கிறத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்காக இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஓகே கொடுத்துக்கிறேன். தம்பி, உங்களுடைய ஆதாரில் மொபைல் நம்பர் லிங்காக இருக்குல்ல, அந்த மொபைல் கையில் வச்சுருக்கீங்களா? ஓகே. இப்போ இந்த இடத்துல தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கேட்குது. இங்கே ஆதார் நம்பர்ன்றதை டிக் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம். இப்போ Aadhaar number of virtual ID அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இந்த இடத்துல இப்போ இந்த ஆதார் நம்பரை நாம டைப் பண்ணிக்குவோம். இப்போ ஓடிபி சென்ட் ஆயிடுச்சு. ஓடிபி சென்ட் ஆனது இப்போ கடைசியாக வந்து எந்த மொபைல் நம்பருக்கு போவோம், அந்த மொபைலோடைய லாஸ்ட் 4 டிஜிட் நம்பரையும் காமிக்கும். இப்போ அந்த மொபைலுக்கு வந்து ஓடிபி நம்பர் நீங்கள் உள்ள டைப் பண்ணிக்கோங்க. ஓடிபி நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு கீழே இருக்கிற இந்த செக் பாக்ஸ் எல்லாமே டிக் பண்ணிக்கோங்க.
டிக் பண்ணிக்கிட்டு ஆத்தென்டிகேட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோ இதில் காமிக்குது பாருங்கள். இந்த ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோட தான் உங்களுக்கு வந்துடும். இப்போ ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோ அப்ளிகேண்ட் நேம் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக காமிக்குது. அதே மாதிரி ரிலேஷன் நேம் அப்படின்றது ஃபாதருடைய நேம் என்னவோ அந்த நேம் வந்து கரெக்டாக காமிக்கும். உங்களுடைய அட்ரஸ் இது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்தே எடுத்துக்கும். இதில் நீங்கள் போயிட்டு எதுவுமே பண்ண முடியாது. இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் சிம்பிள் காமிக்குது பாருங்கள். இது வந்து காமிச்சதுன்னா நீங்கள் எதுவுமே அதில் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா Aadhaar authentication full and full உங்களுடைய ஆதாரை பேஸ் பண்ணி தான் வந்து இது எல்லாமே ஒர்க் ஆகும். ஆதாரில் இருக்கிற அட்ரஸ், நேமு, டேட்டா பர்த் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். அதில் இருக்கிறது எல்லாமே கரெக்டாக ஆதாரில் இருக்கிற நேமு, டேட்டா பர்த் எல்லாமே. ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டீங்கன்னா please note that for permanent driving licence you have to appear for DL test to the RTO office mentioned above, otherwise update your Aadhaar address and then apply அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய driving licence எடுக்கிறதுக்கு நீங்கள் நேரில் தான் வந்தாகணும். இப்போ உங்களுக்கு LLR online மூலியமாக கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கான RTO office select பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல காமிக்குது பாருங்க. இப்போ உங்களுக்கான RTO office என்னவோ கரெக்டாக அதை போயிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எங்களுடைய அட்ரஸ் கொடுத்த உடனே உங்களுக்கு எந்த RTO போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காமிக்குது அதுவாகவே ஆப்ஷனு. இந்த ஆப்ஷன் உங்களுக்கான ஆப்ஷன் எதுவோ அதை கரெக்டாக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே நமக்கு ஆல்ரெடி காமிக்குது. இப்போ அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு ஃபில் பண்ண சொல்லி காமிக்குதோ அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும், பிளேஸ் ஆஃப் பர்த் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும். பிளேஸ் ஆஃப் பர்த்லாம் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, நீங்கள் 10th முடிச்சிருக்கீங்களா, 12th முடிச்சிருக்கீங்களா, 12th முடிச்சிருக்கீங்களா, 12th முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய லேண்ட்லைன் நம்பர் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அடுத்தது வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குது. மொபைல் நம்பர் வந்து ஆதாரில் இருக்கிறது கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கொடுத்துடலாம். எதை கொடுக்கலாம் சொல்லுங்க.
வேறு நம்பர் 99543
இப்போ நம்பர் கொடுத்துட்டேன், வேற ஒரு நம்பர் கொடுத்துட்டேன். அதே மாதிரி உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ் வந்து இங்கே ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டைப் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். நெக்ஸ்ட் உங்களுடைய பிளட் குரூப் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பிளட் குரூப் நீங்கள் கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம்.
B pass.
Blood group அவசியம் கொடுத்தே ஆகணும், கொடுத்தாலும் கொடுக்கலாம் கிடையாது, அது முக்கியமாக கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய இமெயில் ஐடி கேட்குது, அதுவும் ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க, இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் அட்ரஸில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் காமிக்கும், அது கீழே தாலுக்கா வந்து செலக்ட் பண்ண சொல்லி காமிக்குது, தாலுக்காவை டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுடைய வில்லேஜ் என்னவோ அந்த வில்லேஜை வந்து கரெக்டாக இந்த இடத்துல சர்ச் பண்ணி பார்த்து மூவ் பண்ணி பார்த்து கரெக்டாக என்ன வில்லேஜோ அந்த வில்லேஜை கரெக்டாக டிக் பண்ணிக்கோங்க. இப்போ வில்லேஜ்ன்றது வந்து ஆப்ஷன் கிளிக் ஆகிருக்கு. அப்போ வில்லேஜை மட்டும் தான் காமிக்குங்க, கிராமங்கள் மட்டும் தான் காமிக்கும், கிராம பஞ்சாயத்து மட்டும் தான் காமிக்கும், டவுன் பஞ்சாயத்து காமிக்காது. இப்போ டவுன்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் டவுன் பஞ்சாயத்து உங்களுக்கு காமிக்கும். இப்போ நான் கரெக்டாக அந்த பண்ருட்டி தாலுக்காவில் என்னென்ன டவுன் பஞ்சாயத்து இருக்கோ அதெல்லாம் காமிக்குது. அதில் போய் நாங்கள் உங்களுக்கான டவுன் பஞ்சாயத்து எதுவோ அது மாதிரி உங்களுக்கும் செலக்ட் பண்ணி நீங்கள் பண்ணிக்குவாங்க.
Next இப்போ அடுத்த ப்ராசஸிங். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமானது. இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் சைக்கிள் வித்தவுட் கியர், நீங்கள் கியர் இல்லாத டூ வீலர் யூஸ் பண்ணுறீங்களா இல்லை கியர் இருக்கிற டூ வீலரை யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். அப்போ மோட்டார் சைக்கிள் வித் கியர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல இருக்கு பாருங்க அம்புக்குறி, அம்புக்குறியில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைட் போட்ட மாதிரி இருக்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா அது இந்த பக்கம் வந்துடும். அதுக்கப்புறம் லைட் மோட்டார் வெஹிக்கிள், நீங்கள் கார் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண போறீங்களான்னு கேட்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி அம்புக்குறி ரைட் சைட் பார்த்த மாதிரி இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ரெண்டு வெஹிக்கிள் ஓட்டுறதுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. இப்போ இந்த ரெண்டு வெஹிக்கிளுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க லைசன்ஸுக்கு. இப்போ நம்ம இந்த ஃபைனல் ஆப்ஷன் இங்கே கீழே ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்க, செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். I am willing to donate my organs in case of accidental death அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் அதுக்கு எஸ் கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம், நோ கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம். நான் எஸ்ஏ கொடுத்துக்கிறேன். Thank you for opting for organ donor அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கீழே இப்போ கடைசியாக இருக்கிற இந்த கேப்சா வந்து டைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அங்கே என்ன கேப்சா கொடுத்துருக்காங்களோ அந்த கேப்சாவை கரெக்டாக என்ட்ரி பண்ணிக்கோங்க. இப்போ சப்மிட் என்ற ஆப்ஷன் கீழே இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. Entered mobile number is not matching with Aadhaar mobile number. So இங்கே இருக்கிற மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இருக்குதோ அதே மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேறு நம்பர் கொடுக்க முடியாது. மறுபடியும் கீழே வந்து சப்மிட் கொடுத்துக்கிறேன். This number is being used for all communication purpose. நீங்கள் இப்போ கொடுக்குற நம்பருக்கு தான் எல்லா மெசேஜுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்தது please fill up self declaration as to physical fitness details. இங்கே மேலே இங்கே மஞ்சள் கலரில் ஒரு ஃபார்ம் ஒன்று காட்டுது பாருங்கள், செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் 1ன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அதில் உங்களுக்கு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்கும். இதெல்லாம் வந்து எஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ அது என்னென்ன ஆப்ஷன் சொல்லிட்டு சொல்கிறேன், எதுக்கு எதுக்கு எஸ் எதுக்கு நோன்னு கொடுக்கணும்னு சொல்லிருங்க பாருங்க. Do you suffer from epilepsy or from sudden attack or loss of consciousness அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு எல்லாமே நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் are you able to distinguish with each eye அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நோன்னு சொல்லிட்டு கொடுத்துக்கோங்க. Or if you have held no, இதுக்கு எஸ் கொடுத்துருங்க. Next have you lost either hand or foot, உங்களுக்கு ஏதாவது கை கால் ஏதாவது ஊனமாக இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நோன் கொடுத்துக்கோங்க. அடுத்தது do you suffer from night blindness, உங்களுக்கு இரவு நேரத்தில் வந்து பார்க்குற குறைபாடு இருக்குதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடுத்தது are you so deaf as to be unable to hear, காது கேளாத அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நோன் கொடுத்துக்கோங்க. Do you suffer from any other disease அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, நோன் கொடுத்துக்கோங்க. Are you able to distinguish with each eye, நோன் கொடுத்தா ஒர்க் ஆகலை, இதை மட்டும் எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் கொடுத்துக்கிட்டு இப்போ கீழே இந்த டெக்ளரேஷன் கிளிக் பண்ணிக்கிட்டு சப்மிட் கொடுத்துக்கிறோம். ஓகே கொடுத்துட்டேன். இப்போ self declaration as to physical fitness has been submitted successfully, ஓகேன்னு பண்ணிக்கிறோம். இப்போ கீழே வந்து மறுபடியும் இந்த சப்மிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறேன்.
Your application has been accepted அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடுச்சு. இப்போ மறுபடியும் ஓகே கொடுத்துக்கிறேன். Congratulation, your application has been submitted successfully. Kindly note your application reference number displayed சொல்லிட்டு வருது. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி தான் வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் ஸ்லிப் வந்து வரும். உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் உங்களுடைய நேமு, ஃபாதர் நேம், இது எல்லாமே காமிக்கும். இது எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டு இதை மூலியமாக தான் நீங்கள் உங்களுக்கான LLR download பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கீழே வந்து காமிக்குது பாருங்க. உங்களுக்கான அந்த யூனிட் ஆஃபீஸு, என்ன தாலுகா ஆஃபீஸில் இருக்கிற என்ன RTO office உங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே கீழே நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே இப்போ application number, date of birth, அதுக்கப்புறம் கேப்சா, அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து date of birth, application number காமிக்குது. இங்கே என்டர் கேப்சா அப்படின்றத கொடுத்துக்கிறோம். சப்மிட் கொடுக்குறேன். இப்போ நம்மளோட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் காமிக்குது. Application submitted for contactless services, no need to visit RTO office. இந்த LLRக்கு நீங்கள் RTO ஆஃபீஸ்க்கு போக தேவையில்லை. இப்போ என்ன பண்ணணும், ஆன்லைன் மூலிமா நீங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிவிடுங்க. பேமெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 150 மோட்டார் சைக்கிள் வித் கியருக்கு, லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கு 150 ரெண்டுத்துக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் சர்வீஸ் சார்ஜ் வந்து போடுறாங்க 380 ரூபா வரும் கிராண்ட் டோட்டல். நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கனரா பேங்க்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல வந்து கேப்சா இருக்கும், கேப்சா வந்து டைப் பண்ணிக்கோங்க. கொடுத்துக்கிட்டு இப்போ பே நோ கொடுக்குறோம். இப்போ பேமெண்ட் ரிசீவ்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இந்த ரிசிப்ட் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
8 மாதத்துக்கு கேட்டால் அவனுக்கு தேர மாட்டேங்குது. அந்த மனுஷன் தான் அந்த மாதிரி பேண்ட்டில் தான்
ரெசிப்ட் இது மாதிரி தான் வந்துச்சு. இப்போ இந்த ரெசிப்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று இருக்குது.
தான் கொடுத்தோம்.
அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஓடும். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும். வீடியோவை பார்த்துட்டு வீடியோவில் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா 1/4 மணி நேரம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும்.
தேடி பார்த்து சேட்டர்டே எடுத்துன்னு போவான்.
அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களால் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லைசன்ஸும் கிடைக்கும்.
அது என்ன தேடி
ஸோ இப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய மொபைலை கூட நீங்கள் லாகின் பண்ணி ஒர்க் பண்ணி பாருங்கள். கதவை திறந்து விட்டுங்க, வந்துட்டேன். இப்போ மறுபடியும் இது மாதிரி பேஜுக்கு வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்கும்.
அதையும் எதாவது அடிஷன் பண்ணணும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் கேட்கும். இந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு அடுத்தது வந்து டேட்டா பர்த் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது அந்த வீடியோ வந்து ப்ளே ஆகிற லிங்க்குக்கு வந்து போகும்.
இப்போ அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணிக்கிறேன். டேட்டா பர்த் என்னவா?
12/02/2005.
இப்போ டேட்டா பர்த்தை டைப் பண்ணிவிட்டு அந்த கேப்சாவை டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கான பேஜுக்கு வந்து உள்ளே போயிடும். இப்போ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்குது. இது கீழே வந்தீங்கன்னா கடைசியாக இருக்குது பாருங்கள், வாட்சிங் of road safety tutorial is mandatory அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இங்கே கிளிக் here கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ வந்து ப்ளே ஆகும். இந்த இடத்துல அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துடணும். பார்த்துட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அட்ரஸ் இந்த லைசன்ஸ் கிடைக்கும். ஜென்ரேட் ஓடிபி கொடுக்குற மறுபடியும் ஓடிபி வரும். ஓடிபி தான். இப்போ சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி வீடியோ ஆன் ரோட் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த சைடில் இருக்கிற இந்த ரெட் கலர் பட்டனை ப்ளஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வீடியோ வந்து ஃபுல்லாக ப்ளே ஆகும். அந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கா நீங்கள் அப்ளை பண்ண முடியும்.
எல்லாருக்குமே தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் வெளியீடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஓடிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ வந்து ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் கீழே ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும்.
தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம்.
அது மூலியம் நம்ம உள்ள போகலாம். இப்போ வீடியோ நமக்கு ஓடி முடிஞ்சிருச்சு. வீடியோ ஓடி முடிஞ்ச உடனே கீழே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செக் பாக்ஸ் காமிக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிக்கிட்டு இந்த சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் காமிக்குது பாருங்க. இதை டிக் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் பண்ணிட்டீங்கன்னா you successfully viewed the tutorial, now proceed for LL test அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இந்த எல்எல் டெஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து எல்எல் அப்ளிகேஷன் நம்பர் காமிக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து அந்த இடத்துல டைப் பண்ணுங்க. இப்போ நான் எனக்கான அப்ளிகேஷன் நம்பரை அங்கே டைப் பண்ணிக்கிறேன். அப்ளிகேஷன் நம்பரை டைப் பண்ணிவிட்டு அங்கே மறுபடியும் அங்கே கேப்சா வந்து டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா வந்து டைப் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோடனே உங்களுக்கான பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்கும். இந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து மறுபடியும் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிக்கிட்டு அதாவது ஆப்ஷன் காமிக்கும், அதை போயிட்டு கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு க்ரியேட் பண்ண சொல்லும். பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக என்னவோ அந்த பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக நீங்கள் அங்கே கொடுத்துக்கோங்க. அதில் பாஸ்வேர்டு வந்து அதிலே உங்களுக்கு வந்திருக்கும். பாஸ்வேர்ட் ஃபார் எல்எல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மொபைலுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு வந்திருக்கும். அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அப்பாங்க இப்போ எனக்கு வந்த பாஸ்வேர்டை நாங்கள் டைப் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுக்குறேன். ப்ரொசீட் கொடுத்தோன்னே இப்போ எங்கள் screen test aid for learners licence அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்கே கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுடைய நேம் வந்து அந்த இடத்துல காமிக்கும். உங்களுடைய date of birth, application number காமிக்கும். செலக்ட் மொழி தேர்வு, எந்த மொழியில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ண போகிறீங்க. இப்போ தமிழ் வந்து கொடுத்துட்டேன். தமிழ் கொடுத்துட்ட உடனே என்டர் பின் முள் சேர்க்கவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம அந்த இடத்துல அந்த இந்த இடத்துல ஆடியோ இல்லாமல் தேர்வு, ஆடியோவோட தேர்வு. நமக்கு வித்தவுட் ஆடியோவே கொடுத்துட்டேன். வெறும் நம்ம கொஸ்டினை பார்த்து அப்படியே கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கண்டினியூ கொடுத்துக்கிறேன். கண்டினியூ கொடுத்தோன்னே இப்போ இது மாதிரி ஒரு ஒரு கொஸ்டினாக கேட்கும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம ஆன்சர் பண்ணிகிட்டே போனோம்னா நம்ம கடைசியாக வந்து நமக்கான LLR கிடச்சிரும். இப்போ எங்க கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது எது? பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தனியார் கார்கள் செல்ல அனுமதி இல்லை, வாடகை கார்கள் நிறுத்துமிடம், காவல் வாகனங்கள் நிறுத்துமிடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இல்லை பினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. இப்போ பச்சை கலர் டிக் வந்துருச்சுன்னா அது கரெக்டான ஆன்சர். எனக்கு பச்சை கலர் வந்துருச்சு. இப்போ படத்தில் உள்ள சாலை குறியீடு குறிப்பிடுவது மறுபடியும் பிஏ வந்து கேட்குது. நிறுத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது, இரு பக்கங்களையும் நிறுத்தலாம், காவல் உதவி மையம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்கு கீழே சிம்பிள் காட்டுறது பாருங்க, ரெண்டு பக்கமும் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா இரு பக்கங்களையும் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. இப்போ நம்ம மறுபடியும் கரடு முரடான சாலையில் 3 சக்கர வாகனத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ள வேக வரம்பு எவ்வளவு? 30 கிலோமீட்டரா, 40 கிலோமீட்டரா, 20 கிலோமீட்டரான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம இருக்கிறதுலே கம்மியானது போட்டுக்கிறோம். 30 கிலோமீட்டர் தான் கரெக்டு போல இருக்கு. Okay, confirm. Pass. இப்போ ஃபெயிலுன்னா இந்த இடத்துல ஃபெயிலுக்கு நேரில் டிக்காகி வந்திருக்கோம். இப்போ நாம கொஸ்டின் ஆன்சர் பண்ணதில் ஓரளவுக்கு நார்மலான கொஸ்டின் வந்து கரெக்டாக பண்ணதுனால இப்போ நமக்கு பாஸ்ன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வந்துருச்சுன்னா கீழே click here to print your learners licence. ஓ, இப்போ சக்ஸஸ் ஆயிடுச்சு. நமக்கான லேர்னர்ஸ் லைசன்ஸ் நம்பர் இந்த இடத்துல காமிச்சிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா click here to print your learner licence சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான லேர்னர்ஸ் லைசன்ஸே வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. இப்போ ஓடிபி நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். இப்போ எனக்கான லேர்னர் லைசன்ஸ் வந்துடுச்சு. இது மாதிரி தான் நமக்கு வரும். உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் அந்த LLR வந்து காமிக்கும். ஸோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். 6 மாதத்துக்குள்ளார நீங்கள் உங்களுக்கான டிரைவிங் லைசன்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு இது 6 மாதம் தான் வேலிடிட்டி இருக்கும். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 10/8/2024 டு 9/2/2024, 8, 9, 10, 11, 12, 1, 2, கரெக்டாக 6 மாதம் தான் டைம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே கடைசியாக வந்து this licence is valid from 10/8/2024 to 9/2/2025 வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி ஈஸியாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்காகும். ஆனால் அந்த வீடியோ வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து ஒரு 12 நிமிஷம் பார்த்துட்டு தான் நீங்கள் மற்ற ப்ராசஸ் பண்ணலாம். ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளார அதிகபட்சமாக நீங்கள் இந்த லேர்னர்ஸ் லைசன்ஸை நீங்கள் வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.